السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله حزب الله وأصحابه جند الله. أما بعد، فقد قال الله تعالى: إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. பேரன்புக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையால் அவனின் வற்றா பெருங்கருணையினால் பனிரெண்டாவது தராவீகை இமாம் ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு மேலும் அல்லாஹ் ரசூலை பற்றி பேசக்கூடிய வாய்ப்பினையும் அல்லாஹ் தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா மிக கருணை உள்ளவன், நம் மீது இரக்கம் காட்டக்கூடியவன். அப்படி இரக்கம் கொண்டதினாலே தான் அல்லாஹ் இந்த ஒரு மாதத்தை நமக்காக வேண்டியே கொடுத்திருக்கிறான். இந்த மாதம் உங்களுக்காகவே, இந்த மாதத்தில் என்னுடைய அருள்கள், என்னுடைய மன்னிப்புகள் இறக்கிக் கொண்டே இருக்கிறேன். யாராவது என்னிடம் மன்னிப்பு கேட்பவர் உண்டா என்று தானே வந்து கேட்கிறான். அப்படிப்பட்ட இந்த புனிதமான மாதம், ஒரு தாய் தன் பிள்ளையின் மீது எவ்வளவு அன்பு வைப்பாலோ அதைவிட எழுபது மடங்கு அதைவிட எழுபது மடங்கு அன்பு உள்ளவன் அல்லாஹ் அடியார்கள் மீது. அதனால தான் இப்படிப்பட்ட மாதங்களை அல்லாஹ் நமக்கு தந்து நம்மை நல்லவர்களாக மாற்றி, இறை பக்தியாளர்களாக மாற்றி அவன் அவனை சந்திப்பதற்காக அல்லாஹ் இந்த மாதிரி இப்படிப்பட்ட ஒரு மாதத்தை கொடுத்திருக்கிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் ஹாத்தமுன் நபி, கருணையை உருவான நபி அவர்கள், ரஹ்மத்துல் ஆலமீன், உலகத்தார்களுக்கே அருள் காட்டக்கூடியவர்கள். அவர்கள் மக்காவை விட்டு விரட்டப்படு அவர்கள் விரட்டப்பட்டார்கள். பதிமூணு ஆண்டு காலங்கள் மக்காவில் தீன் பிரச்சாரம் செய்தார்கள். ஆனால் மக்களால் விரட்டப்பட்டு மதீனாவுக்கு வந்தார்கள். சஹாபாக்கள் உடுத்தின துணியோடு விரட்டினார்கள். அப்படிப்பட்ட அந்த மக்கா எட்டு ஆண்டுகளுக்கு பின்னே ரசூலுல்லாவுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுக்கிறான்.
ரசூலுல்லாவுக்கும் சஹாபாக்களுக்கும் அந்த மக்காவை வெற்றி கொள்ள செய்கிறான். வெற்றி கிடைத்த பிறகு அந்த மக்கள் என்ன சொன்னார்கள்? ஆஹா, இந்த பதிமூணு ஆண்டு காலங்கள் இந்த முஹம்மதையும் இந்த முஹம்மதை ஈமான் கொண்டவர்களையும் எவ்வளவு துன்புறுத்தினோம், ஆனால் இன்று அவர்களுடைய கையில் அல்லாஹ் கொடுத்துட்டான் ஆட்சி அதிகாரத்தை. ஆனால் நமக்கு என்ன ஆக போகிறதோ, இனிமேல நாம் நிம்மதியாக இந்த மக்காவில் இருக்க முடியாது என்ற என்ற பீதி அவர்களுக்கு. இந்த மக்காவை விட்டு வெளியேற வேண்டியதுதான் என்று முடிவெடுத்தார்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் காரூணிய நபி, ஹாத்தமுன் நபி, ரஹ்மத்துல் ஆலமீன் என்ன சொன்னார்கள் தெரியுங்களா? இனிமேல் இந்த மக்கா வாசிகள் அனைவர்களுக்கும் மன்னிப்பு வழங்கிவிட்டேன், யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்காது, நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம், உங்களை பழிவாங்க மாட்டேன். எங்களை பழி வாங்கினீர்கள் அல்லவா பதிமூணு ஆண்டு காலங்கள், அதுபோல உங்களை பழி வாங்க மாட்டேன், உங்களுக்கு மன்னிப்பு கிடைத்து விட்டது என்று. நீங்கள் விரும்பினால் எங்களுடைய மார்க்கத்தை ஏற்று நீங்கள் இருக்கலாம், இல்லை என்றால் உங்களுடைய மார்க்கத்தின்படியே நீங்கள் இருக்கலாம், ஆனால் எங்களுக்கும் உங்களுக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது, நீங்கள் நிம்மதியாக வாழலாம் என்ற ஒரு வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மக்கமா நகர் மக்களுக்கு சொன்னார்கள். எப்படிப்பட்ட நபி சகோதரர்களே, எத்தனை துன்பங்கள் அனுபவித்தார்கள் அவர்களும் சஹாபாக்களும். ஆனால் அவ்வளையும் மன்னித்தார்கள், அத்தனை பேர்களையும் மன்னித்தார்கள். நிம்மதியாக உங்களுக்கு வாழலாம் இந்த மக்காவில் என்று சொன்னார்கள். யாரு சொல்வார்கள் சகோதரர்களே? அதுபோல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெரிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப பிரியமாக இருப்பாங்க ரசூலுல்லாஹ் மீது. ரசூலுல்லாஹும் அவர்கள் மீது அன்பாக இருப்பாங்க. ஏன்னா தந்தை கிடையாது அவங்களுக்கு, தந்தையின் சகோதரர். ஆனால் அவர்கள் உஹது போரிலே கொல்லப்பட்டார்கள். யார் கொன்றது? வஹ்ஷி என்பவன். வஹ்ஷி என்பவன் சரமாரி கொன்றான், மிக கடுமையான அதாவது காயங்களுடன். ஹிந்தா என்ற பெண்மணி அவருடைய நெஞ்சின் மீது அமர்ந்து நெஞ்சை கிழித்து ஈரலை எடுத்து அவள் தன்னுடைய நாவினால் கடிச்சு துப்பினாள். அவ்வளவு வெறி இஸ்லாமியர்கள் மீது. ஆனால் என்ன ஆனது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த மக்காவிலே வந்துட்டார்கள் என்ற செய்தி கிடைத்த உடனே வஹ்ஷி ஓடினான், மக்கா விட்டு ஓடினான். ஏன்? எப்படியும் இந்த முகமது நபி கொன்று விடுவார் என்பதாக பயம். ஆனால் ரசூலுல்லாஹ் அறிவித்து விட்டார்கள், உங்களுக்கு எந்த பயமும் இல்லை, நீங்கள் நிம்மதியாக வாழலாம், நான் மன்னித்து விட்டேன் என்று சொன்ன உடனே வஹ்ஷியுடைய மனைவி ரசூலுல்லாஹ்விடத்தில் இஸ்-, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். இஸ்லாத்தை ஏற்ற பிறகு அவள் கேட்கிறாள், என்னுடைய கணவர் அதாவது வஹ்ஷி என்பவர் உங்களுடைய பெரிய தந்தையை கொன்றுவிட்டார். ஆனால் அவர் இப்போது மக்காவில் இல்லை, உங்களுக்கு பயந்துட்டு மக்காவுக்கு வெளியில் இருக்கிறார். அவர் வந்தால், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா என்று கேட்கிறார். தாராளமாக ஏற்கலாமே, அவருடைய பாவங்கள் எல்லாம் பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் மன்னித்து விடுவான், நீங்கள் வர சொல்லுங்கள் என்பதாக சொன்னார்கள். அந்த அவள் அந்த வஹ்ஷியிடம் சென்று கூப்பிடுகிறார், வாருங்கள், நான் இஸ்லாமாகிவிட்டேன், நீயும் இஸ்லாமாக. முகமதிடமா நான் வரமாட்டேன், என்னை கொன்று விடுவார். இல்லை இல்லை, அவர் என்ன செய்து விட்டார்? மன்னிப்பு வழங்கிவிட்டார் எல்லோருக்கும். யாரெல்லாம் இஸ்லாத்துக்கு வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லிவிட்டார். வா என்பதாக பிடிவாதமாக பிடித்து வருகிறார் அவருடைய மனைவி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வஹ்ஷி வருகிறார்கள். வந்தவுடனே, யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்திற்கு வருவதென்றால் நான் இஸ்லாத்திற்கு முன்பு செய்த பாவங்களுடைய நிலை என்ன? என்னை அல்லாஹ் மன்னித்து விட்டால் மட்டுமே நான் இஸ்லாத்திற்கு வருவேன், சொல்லுங்கள். நீங்கள் வாருங்கள், அல்லாஹ் மன்னித்து விட்டான் உங்களுடைய பாவங்கள். இஸ்லாத்திற்கு வந்து விட்டால் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான். ஆனால் உங்களுடைய குர்ஆனிலே இருக்கிறதே, எவர் இறை அது எவர் இறை நிராகரிக்கிறாரோ, அது மட்டுமல்ல இறை நிராகரிக்கப்பட்டு விபச்சாரம் செய்கிறாரோ, கொலை செய்கிறாரோ, இப்படிப்பட்டவர்களுக்கு தண்டனை நரகம் என்பதாக சொல்கிறானே அல்லாஹ். யஹ்லுது ஃபீஹி முஹானா, நிரந்தரமாக இருப்பார்கள் நரகத்தில் என்கிறானே, எப்படி எனக்கு மன்னிப்பு கிடைக்கும் என்று சொல்கிறார். ரசூலுல்லாஹ் அமைதியாக இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய ஆயத்து வந்துச்சு, இல்லா மன் தாப வ ஆமன வ அமில அமலன் சாலிஹன் ஃபஉலாயிக யுபத்திலுல்லாஹ் ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத்துங்கிற ஆயத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து இறங்குனாங்க. நீங்கள் பாவம் செய்தீர்கள், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் யார் யார் தௌபா செய்து ஈமான் கொண்டு யார் யார் தௌபா செய்கிறார்களோ, அது மட்டுமல்ல நல்ல அமல்களையும் யார் செய்கிறார்களோ, அவருடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் நன்மையாக மாற்றிவிட்டான், மாற்றி விடுவான் என்பதாக சொன்னார். அப்போ மீண்டும் அவர் கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் மூன்று நிபந்தனைகளை சொல்லுகிறார். ஒன்று ஈமான் கொள்ளணும், அடுத்து தௌபா செய்யணும், மூன்றாவது நல்ல அமல்கள் செய்யணுமே. நல்ல அமல்கள் நான் செய்யலைன்னா என்ன ஆகும் என்னுடைய நிலை? அல்லாஹ் மன்னிக்க மாட்டானே. ரெண்டாவது ஒரு ஆயத்து வந்து இறங்குது, இன்னல்லாஹ லா யக்ஃபிரு அன் யுஷ்ரக பி வயக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. இந்த ஆயத்து வந்திருக்கு. ஷிர்கி அதாவது இணை வைக்கப்படுபவர்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஆனால் இணை வைக்காத சின்ன சின்ன பாவங்களை உடையவர்களை எல்லாம் அல்லாஹ் நாடினால் மன்னிப்பான் என்ற ஆயத்து மீண்டும் வந்துச்சு. அல்லாஹ் யாருக்கு? ஒரு நபருக்காக, யாருக்கு? வஹ்ஷிக்காக. பாருங்கள், அல்லாஹ் அல்லாஹ் நாடிட்டான் ஹிதாயத்தை கொடுப்பதற்கு. ரசூலுல்லாஹ் மீண்டும் மீண்டும் பேசுகிறார்கள். ரசூலுல்லாஹ் விரும்பி ரசூலுல்லாஹ் விரும்பியிருந்தா விரட்டிருக்கலாம். ஏண்டா அவருடைய பெரிய தந்தையை கொன்றவர். இருந்தாலும் ரசூலுல்லாஹ் எப்படியாவது அவர் இஸ்லாத்துக்கு வரட்டும், அல்லாஹும் விரும்புகிறான் அவர் இஸ்லாத்துக்கு வருவதற்கு. இப்ப இந்த ஆயத்து இரண்டாவதாக வருது. அப்ப அவர் சொன்னாரு, லிமை அல்லாஹ் சொல்றான், லிமை யஷா, நாடியவர்களுக்கு தான் மன்னிப்பேன்ங்கிறானே அல்லாஹ். என்னுடைய விஷயத்துல அல்லாஹ் நாடலண்டா அல்லாஹ் மன்னிக்க மாட்டானே, அப்ப என்ன செய்யறதுன்னு கேட்கிறார். மீண்டும் மூன்றாவது தடவை ஆயத்து வருது. யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், யா இபாதி அல்லதீன அலா அஸ்ரஃபு அன்ஃபுஸிஹிம், அதாவது தனக்குத்தானே அநீதத்தை இழைத்துக் கொண்டார்களே அவர்கள், லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டு நிராசையாகாதீர்கள். இன்னல்லாஹ் யக்ஃபிரு யக்ஃபிரு ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுவான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவன் அருள்பாலிப்பவன் என்ற ஆயத்து வந்தவுடனே தான் அவர் இஸ்லாத்தை ஏற்றார். சகோதரர்களே, ஒரு மனிதருக்காக மூன்று முறை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலிருந்து வஹியை கொண்டு வராங்க. அல்லாஹ் நாடிட்டான், ஹிதாயத்தை கொடுக்க நாடிட்டான். அல்லாஹ் நாடிவிட்டால் யாரும் தடுக்க முடியாது. அன்பிற்குரியவர்களே, அப்படிப்பட்ட அந்த வஹ்ஷி இஸ்லாத்திற்கு வருகிறார். இஸ்லாத்திற்கு வந்த பிறகு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ என் முன்னால் அமர வேண்டாம். ஏன் என்னுடைய பெரிய தந்தையை கொன்றாயே, அதனால் அந்த நீ என் முன்னால் அமர்ந்தாலே அந்த ஞாபகம் வந்துருது எனக்கு, அதனால எனக்கு பின்னால போய் உட்கார்ந்துருக்கு அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஹ்ஷியிடத்தில் சொல்வார்களாம். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் இருக்கிறானே மிக மன்னிப்பவன். எவ்வளவு இரக்கம், எத்தனை கொலை செய்தாலும் எத்தனை விபச்சாரம் புரிந்தாலும் கூட, என்ன திருடினாலும் அல்லாஹு தஆலா இடத்திலே தௌபா செய்தால் நிச்சயமாக இப்படிப்பட்ட மாதங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். இருகரம் ஏந்தி அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கேளுங்கள், நிச்சயமாக கொடுப்பான். அவ்வளவு அவ்வளவு கருணை உள்ளவன் அல்லாஹ். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல ஒரு காரூன் என்று ஒருவன் இருந்தான். அவங்க சித்தா தான் அவன், வேற யாரும் இல்லை. ஆனா அவனுக்கு நபி ரசூல் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய கட்டளை அவன்கிட்ட அவன்கிட்ட ஜக்காத் வாங்கணும். ஏன்னா ஏராளமான பொருள் சொத்துக்களை வச்சிருந்தான். அவன்கிட்ட ஜக்காத் வாங்கணும் அல்லாஹ்வுடைய கட்டளை.
அப்ப அவங்க சொல்றாங்க, நீ ஜக்காத்து கொடுப்பான்னு. என்னப்பா என்னுடைய அறிவுத்திறனால் சம்பாரிச்ச சொத்து இது, நீ நீ பணம் ஜக்காத்து கேட்கறியே, என்ன உனக்காக கேட்கறியா? அதெல்லாம் கொடுக்க முடியாது. ரொம்ப ஏளனமாக பேசினான். இது மட்டுமல்ல, பல அதாவது பல விஷயங்கள்ல ஏளனமாக பேசுவான் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்ப அவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ், இவனுக்கு ஏதாவது ஒரு ஒரு அதாவது ஒரு பத்வா செஞ்சாங்க யாரு இவனுக்காக வேண்டி அல்லா இடத்துல. அப்ப அல்லாஹ் சொன்னான், இந்த பூமியை உனக்கு வசப்படுத்தி கொடுத்துட்டேன், நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் அவனுக்காக. இப்ப சொன்னாங்க, என் பூமியே ஹுதி, அவனை பிடி, அவனையும் அவனுடைய சொத்துக்களையும் அவனுடைய வீடுகளையும் மாளிகைகளையும் அனைத்தையும் பிடி. இழுத்துக்குச்சு பூமி, கால் வரைக்கும் இழுத்துக்குச்சு. கத்துறான், மூசாவை விட்டு விற்று என்னை பாதுகாத்துரு, உனக்கு என்ன வேணும் கொடுக்குறேன். ஹுதி மீண்டும் பிடிக்கிறாங்க, வந்துச்சு முழங்காலுக்கு. கத்துறான், கதறான். அப்பயும் இறக்கம் இல்லை அவங்களுக்கு. ஹுதிங்கிறாங்க, புடி பூமியே விழுங்க அவனை. விழுங்கிடுச்சு, இடுப்பு நெஞ்சு கழுத்து வர வந்துருச்சு. கத்து கத்துன்னு கத்துறான், கதறான். மூசாவை விட்டு உனக்கு என்ன வேணும் தரேன். கொஞ்சம் கூட ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவ்வளவு அவ்வளவு கொடுமை கொடுத்துருக்கான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை. போயிடுச்சு. அவனும் அவனுடைய சொத்துக்களும் அவனுடைய வீடுகள் அவனுடைய எத்தனை சொத்துக்கள் இருந்ததோ அத்தனையும் பூமி விழுங்கிடுச்சுங்க. இன்னைக்கு போயிட்டு இருக்கு பூமியில. அப்ப அல்லாஹ் கேட்டான், மூசாவே, அந்த காரூன் ஒரு தடவை இல்லை எழுபது தடவை காப்பாத்து காப்பாத்துன்னு கேட்டான்ல, நானா இருந்தா என்கிட்ட ஒரு தடவை காப்பாத்துன்னு சொன்னா நான் காப்பாத்திருப்பேன். உனக்கு நெஞ்சு என்ன ஆச்சு? உன்னோட நெஞ்சு என்ன ஆச்சு? கல் நெஞ்சம் ஆயிடுச்சா? அல்லாஹ் கேட்கிறான் மூசாட்ட, ஒரு நபிட்ட கேட்கிறான், ஒரு நெஞ்சு என்ன நெஞ்சாயிடுச்சு? கல் நெஞ்சமா? ஆனா எழுபது தடவை கேட்ட நீ இல்லைன்னு சொல்லிட்டே, என்னிடத்தில் அவன் ஒரு தடவை கேட்டிருந்தால் நிச்சயமாக நான் அவனுக்கு மன்னிப்பு கொடுத்திருப்பேன், அவனை இஸ்லாத்திற்கு இஸ்லாத்திற்கு வர சொல்லியிருப்பேன். பாருங்க, அல்லாஹ்வுடைய கருணை எப்படிப்பட்ட கருணை. நம்ம அல்லாஹ் எதிர்பார்க்கிறான், என் அடியார்கள் எப்ப கையேந்துவாங்கன்று. இப்படிப்பட்ட புனிதமான மாதத்தை அல்லாஹ் நம்ம கொடுத்திருக்கிறான். மன் லசிமல், அல்லாஹ் சொல்லுகிறான், தூபா லிமன் தூபா லிமன் ஓஜித தூபா லிமன் வஜத ஃபீ சஹீபத்திஹி ஃபீ சஹீஃபத்திஹி இஸ்திக்ஃபாரன் கதீரா. எவருடைய பட்டோலையில் இஸ்திக்ஃபார் அதிகமாக பெற்றிருக்கிறீர்களோ, எங்க ஆகிரத்துல எவருடைய பட்டோலையிலே இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்பு தேடுதலை அதிகமாக இருக்கிறதோ அவருக்கு வாழ்த்துக்கள் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹ். இந்த இஸ்திக்ஃபார் அதிகமா செஞ்சுக்கிட்டே வாங்க, செய்ய செய்ய நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு இருக்கிறது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மன் லஸிமல் இஸ்திக்ஃபார், யார் இஸ்திக்ஃபாரை அவசியமாக்கிக் கொள்கிறார்களோ, அனுதினமும் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கிறார்களோ, ஜஅலல்லாஹு லிக்குல்லி லையிகின் மஹ்ரஜா, எல்லா நெருக்கடியிலிருந்து அல்லாஹ் விடுதலை கொடுக்கிறான். எவ்வளவு நெருக்கடி நமக்கு, என்னென்ன நெருக்கடி, பொருளாதாரத்தில் நெருக்கடியா, வீட்டில் நெருக்கடியா, கணவன் மனைவி மற்றில் நெருக்கடியா, குடும்பத்தில் நெருக்கடியா, பிள்ளைகள் நெருக்கடி, எல்லா நெருக்கடியிலிருந்தும் அல்லாஹ் விடுதலை தர்றான். எதனால? இஸ்திக்ஃபார் செய்வதனால, பாவமன்னிப்பு தேடுவதனால. ரெண்டாவது, ஒமின் குல்லி ஹம்மின் ஃபரஜா, எல்லா கலவை எல்லா கவலை விட்டும் அல்லாஹ் நீக்குகிறான், சந்தோஷத்தை தருகிறான். எத்தனை கவலைகள் நீ உள்ளத்தில் இருந்தாலும் நீ இஸ்திக்ஃபார் செஞ்சுக்கிட்டே இரு, அல்லாஹ் சந்தோஷத்தை தருவான். மூன்றாவதாக சொன்னார்கள், வயர்சுகுஹு மின் ஹைது லா யஹ்தசிப், நினைக்காத புறத்தில் அல்லாஹ் ரிஸ்க் கொடுப்பான். நினைச்சே பார்த்திருக்க மாட்டேன், அவரா கொடுத்தாரு சொல்லுவார், நினைச்சே பார்க்கலையப்பா, அல்லாஹ் கொடுத்திருக்கா, நீ நினைக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ரிஸ்க இந்த மூன்று விஷயங்களையும் இஸ்திக்ஃபார் செய்தால் நிச்சயமாக கிடைக்கும். அல்லாஹ் அடியார்களே, ரமலானுடைய மாதத்திலே இந்த பத்தில் இது அதிக அதிகமான முறையில் இஸ்திக்ஃபார் செய்யுங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்க காத்திருக்கிறான். அல்லாஹ் எல்லாம் வல்ல ரஹ்மான் நம்முடைய பாவங்களை மன்னித்து ஈருலகத்தில் வெற்றி பெற்ற கூடிய கூடியவர்களாக எதை கேட்டோமோ அதன்படி நடப்பதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் தந்தருள்வானாக என்று கேட்டுக்கொண்டு சிறிய உரை நிறைவுபடுத்தி விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.